ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் 3. பிரம்மன் உருட்டிவிட்ட சக்கரம். இப்பூ உலகினிலே எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்கள் இருக்க, தெற்கே கம்பா நதி தீரத்திலே உள்ள காஞ்சி எனப்படும் கஷேத்திரமே இறைவனுக்கு மிகவும் உகந்ததான ஸ்தலமாக இருக்கிறது. முன்னர் ஒரு சமயம் அத்தலத்திற்கு பிரம்மன் சரஸ்வதியோடு எழுந்தருளி இறைவனை ஆராதித்து மகிழ்ந்து அங்கேயே தங்கியிருக்கையில் அவரை காண சில முனிவர்கள் அவ்விடத்திற்கு வந்தனர். பிரம்மனை தரிசித்து அவரை நமஸ்கரித்த முனிவர்கள் கரங்களை கூப்பியவாறு, பிரம்மனே, இக்காலம் வரை நாங்கள் இல்லறத்தில் இருந்து அத்துறையில் வலுவாத இல்லற தர்மத்தை அனுஷ்டித்து வந்துள்ளோம். இனி துறவரம் பூண்டு எம்பெருமானை குறித்து தவம் செய்ய எங்கள் உள்ளம் விளைகிறது. எங்கள் எண்ணம் ஈடேற எந்தவித இடையூறும் இல்லாது இறைவனை குறித்து தவம் செய்ய உகந்த இடம் எது என்று நீங்கள்தான் கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். முனிவர்களுடைய கோரிக்கையை கேட்ட நான்முகன் பக்கத்தில் இருந்த தர்பை ஒன்றை எடுத்து அதை சக்கரம் போல வளைத்து முடிந்தார். பின்னர் அதை தரையிலே உருட்டிவிட்டார். பிரம்மனால் உருட்டிவிடப்பட்ட தர்ப்பையிலான அந்த சக்கரம் வேகமாக சென்றது. முனிவர்களே, இதோ செல்லும் அந்த சக்கரத்தை தொடர்ந்து செல்லுங்கள். அது எங்கே போய் விழுகிறதோ அந்த இடமே உங்கள் தவத்திற்கு உகந்த இடமாகும் என்றார். முனிவர்கள் நான்முகனை வணங்கி விடை பெற்று வேகமாக உருண்டு சென்று சக்கரத்தை தொடர்ந்து சென்றனர். அது வேகமாக பல இடங்களை கடந்து சென்று இமாலய சாரலை அடைந்தது. அங்கே அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் காட்டுப்பிரதேசம் ஒன்றில் போய் அது விழுந்தது. அந்த இடத்தையே தவத்திற்குரிய இடமாக முனிவர்கள் கொண்டனர். ஓடைகளும் சிற்றாறுகளும் நிறைந்த அந்த பிரதேசம் மனதுக்கு ஒருவித சாந்தியை அளித்தது. நைமி என்றால் சக்கரம் என்று பொருள். தற்பையிலான சக்கரம் உருண்டு வந்து விழுந்த இடமாதலால் அது நைமிசாரண்யம் என்ற பெயரை பெற்றது. அந்த வனத்திலே ஆசிரமங்களை அமைத்துக் கொண்டு முனிவர்கள் இறைவனை குறித்து தவம் இயற்றி வந்தனர். ஒரு சமயம் அவர்கள் சிறந்த யாகம் ஒன்றை நடத்த விரும்பினர். அந்த யாகத்தை காண விருப்பம் கொண்டு நாலா பக்கங்களிலிருந்தும் முனிவர்கள் நைமிசாரண்ய வனத்திற்கு வந்தனர். அவ்வாறு வந்தவர்களில் மிகவும் புகழ் பெற்றவரும் புராணங்களை எடுத்து சொல்பவருமான சூத முனிவரும் ஒருவர். சூதரை கண்டதும் நைமிசாரண்ய முனிவர்கள் அடைந்த ஆனந்தம் விவரிக்க போதாது. அவர்கள் முனிவரை வரவேற்று அவரை பலவாறு உபசரித்து கொண்டாடினார்கள். பின்னர் அவரை பார்த்து, சுவாமி, சூரன் ஆவி குடித்து தேவரை சிறைமீட்ட சண்முகனுடைய அவதாரத்தை அறிய ஆவலாக உள்ளோம். அதை எங்களுக்கு நீங்கள்தான் எடுத்து சொல்ல வேண்டும் என்று வேண்டினர். சூதரும் மகிழ்ச்சி அடைந்து தேவரை சிறைமீட்ட கந்தனுடைய விருத்தாந்தத்தை சுருக்கமாக எடுத்துக் கூறினார். அதை கேட்ட முனிவர்கள், மகரிஷியே, சண்முக பெருமானுடைய அவதார மகிமையும் அவர் தம் திருவிளையாடல்களையும் விரிவாக கேட்க ஆசைப்படுகிறோம். சுருக்கமாக கூறிவிட்டீர்களே என்று தெரிவித்தார்கள். அதன் மீது சூதரும் அவர்கள் கேட்டபடியே விரிவாக எடுத்து கூறலாயினார். அத்தியாயம் முற்றும். நன்றி.